அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பக்ரீத், அனைவருக்கும் ஈத் முபாரக். காலையில் எந்திரிச்சு ஃபஜ்ர் தொழுதுட்டு பெருநாள் தொழுகைக்கு ரெடி ஆயாச்சு. அஞ்சு மணி மூணு நிமிஷத்துக்கு பெருநாள் தொழுகை.
الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله ولله الحمد. الله أكبر.
സഹോദരി സഹോദരന്മാരെ, വിശ്വാസികളുടെ സന്തോഷ സുദിനമായ ഈ
தொழுகை முடிஞ்சதும் எல்லாரும் தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கிட்டாங்க. அது கூட நமக்கு ஸ்வீட்டும் கொடுத்தாங்க. காலையில் சாப்பாட்டுக்கு இட்லி, தேங்காய் பொட்டுக்கடல சட்னி. அடுத்தது என்ன, மதியானத்துக்கு பிரியாணி தான். சாப்பிட்டுட்டு ஆரம்பிச்சிருவோம். மட்டன் பிரியாணி செய்யலான்னு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கறிக்கு மசாலா, வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா, பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெடி. தாளிச்சு விட்ருவோம். மல்லித்தூள். வா. அரை கிலோ மட்டன், அரை கிலோ பாசுமதி அரிசி போட்டு எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் தமிழ்நாடு ஸ்டைலில் சூப்பராக ஒரு தம் பிரியாணியை போட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மாவு தோசை ஊற்றிட.